ஒரு வீட்டுக்கு நம்ம போகிறோம், அவங்க நம்மளை மலர்ந்த முகத்தோடு வரவேற்பதை வைத்தே நாம் இன்னும் ஒரு வேளை அந்த வீட்டில் இருக்கலாமா, உணவு சாப்பிடலாமா, காப்பி அருந்தலாமா அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். சில பேர் வாங்க வாங்க அப்படின்னு அந்த சிரித்த முகத்தோடு ஒரு மலர் மலர்ந்ததைப் போல ஒரு கொவ்வை சிரிப்போடு நம்மை அழைக்கக்கூடிய பாங்கை நாம் பார்த்திருக்கிறோம். வாழ்க்கையில் பெரிய பொன்னகை எதுன்னா மனிதனுக்கு இயல்பாக இருக்கக்கூடிய புன்னகை. இப்போ 10,000 பாட்டை சத்தாக தந்த கம்பனுக்கு இன்னும் இங்கு வித்தாகவில்லைன்னு கண்ணதாசன் சொல்லுவாரே. கற்பின் கனலி கற்பின் கொழுந்து சீதையை பற்றி கம்பன் சொல்கின்ற போது புதியதோர் முறுவல் பூத்தாள் சீத்தை, புதியதோர் முறுவல் பூத்தாள் சீத்தை. அந்த சீதையினுடைய சிரிப்பை பற்றி அழகை பற்றி சொல்லுகின்ற போது நமக்கு ரொம்ப வியப்பாக இருக்கும். உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் மதிக்கின்ற மாணிக்கம்னு அபிராமி பட்டர் எழுதிய அபிராமி அந்தாதியை படித்தவர்களுக்கு தெரியும். பனிமுறுவல் துவளப்பெறாது.